ஐந்தாவது செய்தியாக நாடாளுமன்ற கூட்டத்தொடர். அப்போது பேசிய அமைச்சரான சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கான MSP உயர்த்துவதை நிறுத்தியது காங்கிரஸ் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி பல ஆதாரங்களை அடுக்கி வச்சார் சிவராஜ் சிங் அவர்கள். இதனால் காங்கிரசினர் வந்து அப்படி கொந்தளிச்சு போய் இருக்காங்க சார். இது வந்து இப்போ சோசியல் மீடியாவிலையும் இது கொஞ்சம் வைரலாக போயிட்டுருக்கு. அப்போது உண்மை என்ன அப்படின்னு மக்களுக்கு வந்து புரிய வர கொஞ்சம் தாமதமானாலும் கண்டிப்பாக வரும்னு சொல்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நேற்று தினம் ராகுல் காந்தி முதல் நாள் பேசினார். அவர் அந்த படத்தை எல்லாம் காட்டினார். ஆழ்வாக்குன்றதை பற்றிலாம், அதில் வந்து ஓபிசி இல்லை, எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லை, மைனாரிட்டி இல்லை அப்படியெல்லாம் பேசினார். ஆஹா, ராகுல் காந்தி எப்படி பேசுகிறார் பாருங்கள், எதிர்கட்சி தலைவர்னால் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்லாம் பல மீடியாக்கள் முட்டு கொடுத்தன. ஆனால் அவர்களுக்கு பதிலடி இப்படி கிடைக்கும் அப்படின்னு தெரில. ஆனால் பாஜகக்குள்ளார பெரிய போட்டி. என்ன போட்டின்னா, யார் வச்சு செய்கிறது ராகுல் காந்தியை? எனக்கு சான்ஸ் கிடைச்சா நான் விட மாட்டேன், உனக்கு சான்ஸ் கிடைச்சா நீ விடாதங்கிறது மாதிரி. ஸ்டார்டிங் ஃப்ரம் ராஜ்நாத் சிங் அக்னிபத் அந்த திட்டத்தை, அக்னிவீர் சம்பந்தமாக எவ்வளவு பொய்களை ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலும் வெளியிலேயும் ப்ரெஸ் மீட்லேயும் அவருடைய சோசியல் மீடியாலையும் பொய்யாக புழுகி கொண்டிருக்கிறார் என்பதை ஆதாரத்தோடு அவர் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தினார். சரி, கொஞ்சம் கேப் விடுங்க அப்படிங்கிறது மாதிரி. அடுத்தது அனுராக் தாக்கூர், அவர் அடித்த அடியை பார்த்தோம். அவர் பொழந்து கட்டிவிட்டார். உனக்கு மட்டும் அடி என்ன, கூட இருக்கிறவனையும் அடிக்கிறேன்னு சொல்லி அகிலேஷ் யாதவையும் போட்டு வச்சு செஞ்சிட்டார். அகிலேஷ் யாதவ் சொன்னார், எனக்கு வந்து பெரிய கிளாஸ் எல்லாம் எடுக்காதீங்க, நான் வந்து மிலிட்ரி ஸ்கூலில் படித்தேன் அப்படின்னாரு. ஐயோ, நான் ரெஜிமெண்ட்டு 13வது ரெஜிமெண்ட்லேயே இருந்தவன் நான், நீ என்ன சொல்லாத அப்படின்னு சொல்லி அவருக்கும் வச்சு செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் கேட்கவே வேண்டாம், பாடம் எடுத்தாங்க ராகுல் காந்திக்கு. அதற்கு பல விஷயங்களில் பதில் சொல்ல முடியல அப்படிங்கிறத பார்க்குறோம். கடைசியாக இந்த விவசாயிகள் MSP இதை வைத்து ராகுல் காந்தி எவ்வளோ பொய் சொன்னார். ஏன்னா சமீபத்தில் கூட பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாய சங்க பிரதிநிதிகள்லாம் ராகுல் காந்தியை பார்த்து, நீங்கள் தான் எங்களுக்கு MSP வாங்கி கொடுக்கணும், அதை வந்து ஒரு சட்டமாக கொண்டு வரதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். ஏன்னா அவங்க அடுத்த கட்ட போராட்டத்திற்கு தயாராக ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னதும், இல்லை இல்லை நான் இருக்கேன், நான் இருக்க உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லி இவர் பாராளுமன்றத்தில் சீனை போட்டார். அதற்கு தான் சிவராஜ் சிங் சௌகான் நீங்கள் சொன்னது மாதிரி ஆதாரத்தோடு காங்கிரஸ் ஆட்சியின் போது, குறிப்பாக சரத்பவார் விவசாயத்துறை அமைச்சராக இருந்தபோது MSP உயர்த்தக்கூடாது என்று கெசட்லேயே அவங்க எப்படி நோட்டு அங்கே, அதாவது மினிஸ்ட்ரிக்குள்ளார நோட்டு இது போடுறப்ப அதில் எப்படி இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த நாள் அந்த வருஷம் எல்லாத்தையும் அவர் சுட்டி காட்டி, நீங்கள் விவசாயிகளுக்கு எதிரியா, நாங்கள் விவசாயிகளுக்கு எதிரியா அப்படின்னு அவர் ஆதாரத்தோடு காட்டியிருக்கிறார்.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி 2014 வந்ததற்கு பிறகு இந்த கடந்த இப்பொழுது 10 வருடம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் முதல் 8 வருடத்திலேயே விவசாயிகளுக்காக அவர்கள் செய்த சாதனை மிகப்பெரிய சாதனை. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா பயிர் காப்பீடு திட்டம் நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் சாயில் ஹெல்த் கார்டு, நமக்கு எப்படி ஹெல்த் கார்டு இருக்குதோ, இன்சூரன்ஸுக்கான கார்டு இருக்கோ, அது மாதிரி சாயில்கள் இந்த மண்ணில் எது நல்லா விளையும், இந்த சீசனில் எது விளையும் அப்படிங்கிறது மாதிரி அதில் என்னென்ன சத்து இருக்குது அந்த மண்ணில் நம்ம வச்சுருக்கிற நிலத்தில், இதெல்லாம் இது பண்ணால் சாயில் ஹெல்த் கார்டு.
ம். ம். ஓகே.
அதுக்கப்புறம் Pradhan Mantri Kaushal Vikas Yojana, skill development, விவசாயம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில், அதில் 40 மில்லியன் விவசாயிகள் பயனடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் சம்மான் நிதி, கிசான் சம்மான் நிதி 6000 ரூபாய் வருடத்திற்கு அவங்க 3 இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்க 2000 2000 கொடுக்கறத அந்த பார்க்குறோம்.
வருடம் 6.
அதுக்கப்புறம் இ-நாம் அப்படின்னு சொல்லி போட்டி விலையில், அதாவது நான் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சுட்டேன், என்னுடைய பொருளை வந்து பஞ்சாபில் இருக்கிறவனையோ ஆந்திராவில் இருக்கிறவனையோ கர்நாடகாவில் இருக்கிறவனையோ அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய வாங்கலாம், ஏன்னா நான் அந்தளவுக்கு ஒரு தரமான பொருளை உற்பத்தி செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி இ-நாமில், அதாவது மின் வர்த்தகம் மார்க்கெட்டில் போட்டு என்னுடைய பொருள் இருக்க கிலோ எவ்வளோ ரூபா, நான் வந்து என்கிட்ட ஒரு 500 கிலோ இருக்குது, நான் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு நான் உங்களுக்கு என்னால் அனுப்ப முடியும், டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியும், ஆனால் ரேட்டு இதுதான் அப்படின்னு சொன்னால் இந்த அளவிற்கு இந்த தரம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அஸ்ஸாமில் இருக்கக்கூடியவர் கூட வாங்க முடியும்.
ம். ஓகே. ம்.
அந்த மாதிரி இ-நாம்ங்கிற ஒரு போர்ட்டலை கொண்டு வந்ததாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆர்கானிக் ஃபார்மிங், இப்பொழுது இந்த உரம் இதெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணுறது ஒரு பக்கம், நம்ம பாரம்பரியமான ஆர்கானிக் ஃபார்மிங் அதை எப்படி பண்ணுறது, அதற்கு என்ன மாதிரியான ஊக்குவிப்புகள் மத்திய அரசு அதற்கு கடன் கொடுக்கறது, அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா அப்படின்னா சொட்டு நீர் பாசனம், அந்த அவங்களுக்கு இரிகேஷனுக்காக எந்த வகையிலெல்லாம் உதவி செய்யக்கூடியது பிரதம மந்திரி இது.
ம்.
அதுக்கப்புறம் பிரி சம்பதா யோஜனான்னு சொல்லி விவசாயத்துறையில் புதுவிதமான தொழில்நுட்பங்கள். இப்போ வந்து ஆப்பிளோ இல்லை பழங்களையோ பெரிய அளவு உற்பத்தி பண்ணிட்டேன், ஆனால் நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் ஆர்டர் வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் இதுக்காக ஃப்ரீசிங் இருக்கக்கூடிய ஒரு பெரிய குடோன் மாதிரி இருக்கணும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்திருக்கிறது. பல தனியார்கள் இதில் வந்து பங்குபடுது. அதன் மூலம் அவங்க லோன்லாம் வச்சு பெரிய யூனிட்லாம் வச்சுருக்காங்க. அங்கே கொடுத்து அவங்க அந்த பொருட்களை கெட்டு போகாமல் வைப்பதற்கான அந்த உணவு கிடங்குகளை வைக்கிறது. அதுக்கப்புறம் ப்ராசஸிங் பண்ணுறது. அதுக்கப்புறம் வேல்யூ ஆடட். நான் வந்து தேங்காங்கிற ஒரு பொருள், தேங்காய் வந்து தேங்காயாக யூஸ் பண்ணுறதுங்கிறது தேங்காய் எண்ணெய், அப்புறம் அதிலிருந்து இன்னும் என்னென்ன பொருட்களை எல்லாம் அதுலேருந்து பண்ணலாம், வேல்யூ ஆடடை என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஆனால் ட்ரைனிங், அதற்கான உதவி, ஃபினான்ஷியல் எய்டு எல்லாமே பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த மோடி அரசு வந்தது பிறகு. அதற்கு பிறகு என்னென்னா 23 பொருட்களை, காரிஃப் பயிர்களை வந்து இந்த எம்எஸ்பிக்குள்ளார கொண்டு வந்திருக்காங்க. அதில் டாப் கிராப் வந்து 16 இது இருக்குது, பயிர்கள் இதில் இருக்கிறது. இதெல்லாம் எம்எஸ்பியில் கொண்டு வந்திருக்காங்க. இதையெல்லாம் மோடி அரசு தான் செய்தது அப்படின்னு சொல்லி ஆதாரத்தோடு சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் இது பெரிய அளவு எந்த இடத்துலையும் பேசப்படலை. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, பஞ்சாபில் தான் விவசாயிகள் அவங்க தான் பெரிய அளவு போராட்டம் பண்ணுறாங்க. அதற்கு பின்னால் காலிஸ்தானிகள் இருக்கிறாங்க. அங்கே தான் வந்து இந்த புரோக்கர் அதிகமாக இருக்காங்க. அதாவது விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்காங்களோ அந்த அளவுக்கு புரோக்கர் இருக்குது. அதுதான் மிகப்பெரிய தொழிலாகவும் அங்கே இருக்கிறது. அவர்கள் தூண்டி விட்டு தான் பல போராட்டங்களை அங்கே நடத்துகிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், நாங்கள் ஆட்சிக்கு கொண்டு வந்தோடனே MSP கொண்டு வந்துடுவோம், பருப்பு வகையிலெல்லாம் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை நம்பி இப்போ வந்து பருப்பு பெரிய அளவில் இந்த கிரீன் தால் அதை வந்து பெரிய அளவு பயிரிட்டாங்க. போன வருடத்தை விட இந்த தடவை என்னென்னா 23 லட்சம் மெட்ரிக் டன் விவசாயம் ஆயிருக்கு, விளைபொருளாக வந்திருக்குது. ஆனால் அதில் 1 கிலோ கூட ஆம் ஆத்மி கட்சி, இப்போ ஆட்சியில் இருக்கிற ஆட்சி, ப்ரொக்யூர் பண்ணல, கொள்முதல் பண்ணலை. மத்திய அரசுடைய எம்எஸ்பியே வந்து குவிண்டாலுக்கு 8500 இருக்குது. ஆனால் இப்போ தனியாருக்கு 7000 ரூபாய்க்கு அவங்க விற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை நான் பார்த்தேன். இந்த அளவிற்கு தான் விவசாயிகளை விற்று அரசியல் செய்யக்கூடிய ஆம் ஆத்மியோ காங்கிரஸோ இருக்கிறது. ஆனால் விவசாயிகளின் உற்ற நண்பனாக இருப்பது மோடி அரசு தான் சிவராஜ் சிங் சௌகான் சொல்லியிருக்காரு. சிவராஜ் சிங் சௌகானே அக்ரிகல்ச்சர் மினிஸ்டராக போட்டிருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு தான். காரணம் என்னென்னா, அவர் மத்திய பிரதேசத்தில் இருக்கும் பொழுது ஒரு நேரத்தில் பஞ்சாப் தான் வந்து கோதுமை உற்பத்தியில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டது. ஆனால் அதை முறியடித்து இப்பொழுது கோதுமையில் பெரிய அளவு உற்பத்தி மாநிலமாக இருப்பது, முதன்மையாக இருப்பது எதுன்னா மத்திய பிரதேஷ். ஆகவே விவசாயத்திலே சாதனை செய்த ஒரு மாநிலத்துடைய முதல்வராக 3-4 டைம் இருந்தவரை இப்பொழுது மத்திய அரசுடைய விவசாயத்துறை அமைச்சராக போட்டிருக்காங்க. அவருடைய தலைமையில் இந்த துறை இன்னும் பல வளர்ச்சிகளை பெறும். ஆனால் இவங்க பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி போராட்டங்கள் ஒரு பக்கம் நடத்துவார்கள். அதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய திறன் திரு சிவராஜ் சிங் சௌஹானுக்கு இருக்கிறது. அதுதான் நேற்று ஆதாரத்தோடு அவர் சொன்ன பதிலிருந்தே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.